அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நான் என்ன சொல்லலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனது வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய அதிசயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டதுனால எனது வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். இப்போ இது வந்து நான் எதற்காக பகி பகிர்ந்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு கிடைச்சதை வந்து எத்தனையோ பேர் பிரச்சனைகளோட வாழ்க்கையில் இருப்பீங்க. ஸோ இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவை பதிவிடுறேன். நான் வந்து முதல்ல வந்து நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த விளக்கை பற்றி யூடியூப்லலாம் போட்டிருப்பாங்க. அப்போ பிரம்ம முகூர்த்த ரகசியம் அப்படி இப்படின்லாம் போடும்போது நான் அந்த வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கும் மனசில் வந்து இப்படி பிரம்ம முகூர்த்த விளக்கை நம்ம போடலாமா, நம்மளால் முடியுமா, டெ டெய்லி நம்ம வந்து அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் முதல்ல போட்டு பார்க்கலாம், நம்ம மார்னிங் வந்து த்ரீ தேர்ட்டிக்கே எழுந்திரிக்கணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் யோசித்து பார்த்தேன். சரி, நம்ம வந்து கொஞ்ச நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே எனக்கு வந்து நாளையிலேருந்து போடலாம் அப்படின்னு நினைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே எனக்கு வந்து டெய்லி ஒரு த்ரீ த்ரீ ஃபிஃப்டீனுக்கு முழிப்பு வந்துடும். ஸோ அப்போ நான் நினச்சேன், நமக்கு தான் டெய்லி இந்த டைமுக்கு முழிப்பு வந்துடுது தானே, நம்ம எழும்பி விளக்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஸோ அப்போ நம்ம வந்து டெய்லி மார்னிங் வந்து நான் அது வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு விளக்கு வந்து டெய்லி ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் முதல்ல போட்டு செஞ்சு பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு நடந்த அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மகன் வந்து ஃபாரினில் இருக்கார். அப்போ எனக்கு கொஞ்சம் காசு வந்து, அதாவது எனக்கு எந் ஒரு ஏதோ ஒரு அளவில் நாங்கள் இருக்கோம், காசு பிரச்சனை அப்படின்னு இல்லை, எல்லாம் வாங்கிக்கக்கூடிய நிலைமையில இருக்கோம். ஆனால் ரொம்ப கோடீஸ்வரங்களா அப்படின்னா இல்லை, ஏதோ எங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ என்னோடய மகன் வந்து திடீர்னு எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் காசு ஒன்று அவரோட சேலரியிலேருந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஃபாரினில் இருந்ததுனால அவர் கொஞ்சம் சேலரிஸ் வந்து கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வச்சு தான் எனக்கு போட்டார். ஸோ அப்போ எனக்கு அது வந்து நான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போடும் பொழுது தான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த அதிசயம் நடந்துச்சு. அப்போ நான் வந்து யோசித்தேன், நான் அந்த இருபத்தி ஒரு நாள் விளக்கு போடும் பொழுது டெய்லி எழு எழுந்திரிச்சிட்டு நான் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு முகத்தை மட்டும் கழுவிட்டு, நான் வந்து சைவமாக இருக்கிற அன்னைக்கு நான் ப்ரெஷ் பண்ணிவிட்டு முகம் மட்டும் கழுவிட்டு நான் விளக்க போடுவேன். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து கண்டிப்பாக என்னுடைய கருத்துப்படி நம்ம வந்து இது கடவுளுக்காக நம்ம சாமி பூஜை ரூமை திறந்து போடுறது இல்லாதனால நம்ம வந்து பிரம்மனை நினச்சி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நினச்சி போடுற விளக்குனால தலைக்கு குளிக்க முடியாதவங்க குளிக்காமல் போடலாம். அப்படி இல்லை நம்ம இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருக்கோம், நம்ம சுத்தமாக இல்லை அப்படின்னு நினைக்க நினைக்கிறவங்க வந்து நீங்கள் தலை குளிச்சுட்டு கூட நீங்கள் இந்த விளக்கை போடலாம். அப்போ நம்ம வந்து சாமி ரூமில் நம்ம மனசார சாமியை நினைக்கிறோம், ஆனால் சாமி பூஜை ரூமில் உட்காந்து அப்படி போடுறது இல்லை. அது ஒரு இடத்துல, அதாவது ஹால்லேயே ஒரு இடத்துல நான் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு வீட்டில் மற்றவங்கெல்லாம் தூங்கும் பொழுது நான் ஹாலில் ஒரு இடத்துல அந்த விளக்கை வந்து ஒரு ஸ்டூலில் வச்சு நான் போடுவேன். போட்டுட்டு அந்த நேரத்தில் நான் பிரம்மன் முகூர்த்தத்தை நினச்சி முதல்ல கதவை திறந்து பார்த்துட்டு, நம்ம ரெண்டு கதவு இருந்தோம்னா, அதாவது கிச்சன் பக்கம் ஒரு கதவு இருந்தால் அதை திறந்துட்டு நம்ம வானத்தை பார்த்து பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு, அதுக்கு பிறகு ஹால் கதவை திறந்துட்டு நம்ம மகாலட்சுமியை வரவேற்று பிரம்ம முகூர்த்த விளக்க போடலாம். அப்படி நம்ம வெள்ளனை வந்து நமக்கு அந்த மாதிரி கதவை திறக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் கதவு திறக்காட்டியும் பரவாயில்ல, மனசார நம்ம வந்து கடவுளை நினச்சிட்டு நம்ம விளக்கு போடலாம். முதல் நாள் இரவே வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஹாலை வந்து நம்ம வந்து நல்லா கூட்டி வச்சுட்டு போ போட்டோம்னா அடுத்த நாள் விளக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, தூசியெல்லாம் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம முதல் நாளே நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்கான விஷயத்தை செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் நான் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் இந்த விளக்கை போட்டு பார்த்தேன். ஏன்னா என்னால் தெரியும் நாற்பத்தெட்டு நாட்கள் நமக்கு தொடர்ந்து போட முடியாத, ஒரு சில லேடிஸ்னால் ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. சரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் த நான் வந்து இந்த உடம்பு சரியில்லாமல் அதான் ஆனதுக்கு பிறகு தலை குளிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம விளக்கு போடலாம்னு சொல்லி நான் விளக்கெல்லாம் கோயில் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு விளக்கு போல் வாங்கிட்டு வந்து நான் வந்து நல்லெண்ணெயில் தான் டெய்லி விளக்கு போட்டேன். பூ இருந்தால் நீங்கள் பூ வச்சுக்கலாம், பூ இல்லாட்டி நீங்கள் பூ வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்போ மனதார நினச்சி அந்த ஒரு பத்து நிமிஷம் விளக்க போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம மனதார பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நமக்கு தேவையான விஷயங்களை, அதாவது நம்மளுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக வேண்டலாம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டலாம், பண வரவுக்காக வேண்டலாம், எது தேவையோ நம்ம எத்தனை பிரார்த்தனைகள் வேணாலும் வைக்கலாம். வே வச்சுட்டு நம்ம அந்த பிரார்த்தனையை நினச்சி கடவுளே எனக்கு வந்து நம்ம நியாயமான கோரிக்கைகளை வைக்கிற நேரத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு பிரார்த்தனை இருந்துச்சு, பிள்ளைங்க வந்து டெஸ்ட் எழுதுறாங்க, நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது கணவருடைய பிஸ்னஸ் நல்லபடி நடக்கணும், அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ நான் இப்போ இது அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது எப்படியுமே நம்ம எவ்வளோ காசு இருந்தாலும் கணவருடைய ஆரோக்கியம் நல்லா இல்லாட்டி நமக்கு நிம்மதி இருக்காது. ஸோ கடவுளே ஏதாவது ஒரு ஐடியா எனக்கு கொடுங்க, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடங்கள் நான் உட்காந்து கண்ணை மூடிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன், இதை பண்ணுனா சரி வரும், இதை பண்ணுனா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு என்னோடய யூடியூப் சேனல் கூட இப்படி செஞ்சால் இந்த மாதிரி விஷயங்கள் போட்டால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எனக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு சில ஐடியாஸ் கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நான் இன்னொரு சேனல் ஒன்று செய்கிறேன். அந்த சேனல் வந்து எனக்கு இந்த மொனிட்டைஸ் ஆகிற மாதிரியான சூழ்நிலைக்கு வந்ததுக்கு காரணம் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு நேரத்தில் நான் என்ன செய்யலான்னு நம்ம அந்த அந்த நேரத்தில் ஒரு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், ஃப்யூச்சராக என்ன பிளானிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணி நம்ம செய்யும் பொழுது நமக்கு வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நமக்கு எல்லாமே மனதில் பதிகிற மாதிரி நம்ம வந்து அந்த பிரம்ம முகூர்த்தம் நமக்கு அமைச்சி தருது. அதே சமயம் நம்ம டெய்லி ஒரு நாள் போட்டதுக்கு பிறகு அந்த இருபத்தி ஒரு நாட்களும் கண்டினியூஸாக எனக்கு போடக்கூடிய மாதிரி எனக்கு டான் அலாம் வச்ச மாதிரியான முழிப்பு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் போட்டு முடித்ததுக்கு பிறகு இப்போ திருப்பி நான் இன்னொரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால வந்து நீங்களும் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் தீரும். எனக்கு ஒரு அமௌண்ட் காசும் வந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு அது ரொம்பவே என்னது எவ்வளவோ பிரச்சனைகள் ஜாதகத்தில். எனக்கு கூட இப்போதைக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஏழரை சனி நேரத்தில் கையில் பணம் வராது அப்படி இப்படின்னெல்லாம் யூடியூப்பில் நான் பார்க்கும்போது சில ஜோசியர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஜோசியம் உண்மை தானே, அதுதான் நமக்கு நேரம் இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன். ஆனால் நான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கில் வந்து போட்டுட்டு நல்லா கண்ணை மூடி எனக்கு பணம் வரணும்னு கூட நான் வேண்டலை, எல்லா பிரச்சனைகளும் தீரணும், ஏதோ கடவுளே உனக்கு தெரியும் எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுபடி நீ என்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடு அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொன்றா வேண்டிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு இந்த பணம் வந்தது. கணவருடைய உடல் நலத்துக்கு டொ டொ எந்த எந்த விதமான மருத்துவரை நாடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னது. மகளோட நான் மகள் வந்து படிப்பில் ஃபுல்லாக அவளோட கவனத்தை செலுத்தினது. கொஞ்சம் பண ப படிப்பில் அவளுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்துகிட்டு இருந்தா, கிளாஸில் சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டதுக்கு பிறகு எனக்கு வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனைகளாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அப்போ நான் நினச்சேன், நம்ம ஜாதகத்தில் இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்களே, இப்படியோ அப்படியோலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காமல் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடியாதவங்க விளக்கு தான் போடணும்னு இல்லை, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதாவது மூணு மணிலேருந்து அதாவது மூணரை மணி, நீங்கள் மூணரை மணி கூட வச்சுக்கலாம், மூணரை மணிலேருந்து ஐந்தரை மணி, அதாவது சூரியன் உதயத்துக்கு முதல்ல அந்த இரண்டு மணித்தியாலங்களில் உங்களுக்கு முடியுமான ஒரு அரை மணித்தியாலங்கள் நீங்கள் போயிட்டு, ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் முகத்தை கு இந்த குளிக்கணும், முகம் கழுவணும் அப்படி கூட இல்லை, நீங்கள் நல்லா சும்மா முகத்தை சும்மா லைட்டாக தொடச்சிட்டு கூட நீங்கள் அந்த உட்கார்ந்த இடத்துலையே நீங்கள் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து அந்த முதல்ல நான் விளக்கு போடுறதுக்கு முதல்ல நான் பிரம்ம முகூர்த்த டைமில் எனக்கு முழிப்பு வந்ததுக்கு பிறகு அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் வந்து நான் வந்து நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன். அப்போ பிரார்த்தனை செய்யும்பொழுது ஒவ்வொரு எனக்கு அது அது அந்த அந்த டைமில் நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். ஸோ அப்புறம் தான் நான் பார்த்தேன், நம்ம தான் டெய்லி எழுந்திருக்கிறனால நம்ம விளக்கையும் அந்த டைமில் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விளக்கு போடுறேன். இப்போ நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஒரு நாட்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடு போடுற போது நான் வந்து மச்சம் மாமிசம் எதுவுமே சாப்பிடலை. ஆனால் சிலர் வந்து மச்சம் மாமிசம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் விளக்கு போடுறவங்களும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து நம்ம சாமி பூஜை அறையில் விளக்கு போடாததுனால வெளியில் அந்த ஹாலில் ஒரு இடத்துல வச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நினச்சி நம்ம போடுறதுனால நமக்கு மனசு தானே எல்லாம் காரணம். மச்சம் மாமிசம் சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவு பதிவிட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து எனக்கு வந்து சரி நம்ம சைவமாகவே இருந்து போட்டுடலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் செஞ்சேன். எனக்கு வந்து ந உண்மையிலேயே நல்ல பலன் கிடச்சிச்சு. என்னென்னா இந்த காசு வந்தது, அந்த பிள்ளைகளோட படிப்புக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் நினச்சி பார்க்கும் பொழுது டெய்லி நான் இப்போ எனக்கு அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு நான் அடுத்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போடும் பொழுது எனக்கு கொஞ்ச நாள் ஒரு கேப் ஒன்று விட்டுருந்தேன். ஆனால் அந்த கேப் விட்டுருந்தாலும் அந்த நேரத்தில் நான் எழுந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் மனசார கடவுளை அந்த படுத்த படுக்கையில் எழு எழுந்திரிச்சு அந்த படு படுக்கையில் உட்காந்துக்கிட்டே நான் சாமியை வேண்டிட்டு திருப்பி படுத்துருவேன். அதுக்கு பிறகு தான் திருப்பி ஒருக்கா இப்போ செகண்ட் டைம் இப்போ விளக்கு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் எல்லாரோட லைஃப்லையும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஜாதகம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நோய் நொடி இருக்கிறவங்க கூட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவங்களால முடியாட்டி அவங்களோட வீட்டில் இருக்க மற்றவங்க சரி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவங்களுடைய ப்ரா நோய் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கள், பண வரவு வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பதிவு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் முதல்ல நீங்கள் பிரம்ம முகூர்த்த டைமில் எழும்ப முடியாட்டி, நீங்கள் மொதல் ஒரு கொஞ்ச நாளைக்கு விளக்கு போட முடியாட்டி மொதல் கொஞ்ச நாள் நீங்கள் அந்த டைமில் அலாம் வச்சு எழு எழுந்திருச்சு நீங்கள் அந்த டைமில் சும்மா கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க. ஒரு ஏழு நாட்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுதே உங்களுக்கே விளக்கு போட்டு செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம எப்படியுமே உட்காந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணுறதை விட நம்ம ஒரு இடத்துல விளக்கை போட்டு அந்த விளக்கு தீபத்தை பார்த்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு அது சக்ஸஸ் ஆகுது. அதனால் நீங்களும் அதை செஞ்சு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த விளக்குனால எத்தனையோ பேர் பலனடைஞ்சோம் பலனடைஞ்சோன்னு போட்டிருக்காங்க. நான் அதெல்லாம் முதல்ல நம்பலை. என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த விளக்கை போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கு பிறகு எனக்கு இப்போ இப்போ நான் தொடர்ந்து நம்ம அந்த விளக்கை போடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துருச்சு. நாற்பத்தி எட்டு நாட்கள் போட முடியாட்டி இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் விளக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நான் பெற்ற இந்த இன்பத்தை நீங்களும் பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். எத்தனையோ பேர் கோடீஸ்வரன் ஆக்குது இந்த பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு கூட சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது உண்மைன்னு நானும் நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ என்னுடைய பதிவெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கில் பலனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வந்து பிரார்த்திச்சுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.